மதுரை மாவட்டத்தில் மதுரை மத்தியம் சட்டமன்ற தொகுதியில் வருகிற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். அதிமுகவில் நீண்ட காலமாக பயணித்த பேராசிரியர் ஜெயபால் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சென்று மீண்டும் அதிமுகவுக்கு வந்தவர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிமுக சார்பில் மத்திய தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை தொடர்ந்து அதிமுக பகுதி செயலாளர் ஜெயக்குமார் அதிமுக சார்பில் போட்டியிடலாம் என்று இவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இவரது மனைவி முத்துமாரி மதுரை மாநகராட்சி கவுன்சிலர். நீண்ட காலமாக அதிமுகவில் பயணித்து வருகிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் டேவிட் அண்ணாதுரை வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாநில அம்மா பேரவை செயலாளராகவும் மண்டல செயலாளராகவும் இருந்து வருகிறார். இவர் முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துவின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தற்போது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக உள்ள P T R Palanivel Thiagarajan வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. இவர் திராவிட பாரம்பரியம் கொண்ட குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர். இவரது தாத்தா பி டி ராஜன் நீதி கட்சியை சேர்ந்தவர். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர். இவரது தந்தை P T R Palanivel Rajan திமுகவில் அமைச்சராகவும் சபாநாயகராகவும் பணியாற்றினார். இவரை தொடர்ந்து திமுகவில் நீண்ட காலமாக பயணித்து வரும் அரசு வழக்கறிஞர் அன்பு நிதிக்கு இம்முறை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்றனர் இவரது ஆதரவாளர்கள். மனிதநேய மக்கள் கட்சியின் அமைப்பு செயலாளராக உள்ள காதர் மைதீன் வேட்பாளராக போட்டியிட விருப்பம் தெரிவிக்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாஜக மாநில செயலாளர் கதலி நரசிங்க பெருமாள் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இவர் மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளராகவும் இருந்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து முதல் அகில பாரத மாணவர் இயக்கத்தில் முப்பத்து மூன்று ஆண்டுகள் பயணித்தவர். இவரைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டுறவு அணியில் மாநில பொறுப்பாளராக உள்ள மகா சுசீந்திரன் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். பாஜக மாநில செயற்குழு உறுப்பினராக உள்ள சசிராமன் இம்முறை வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. இவர் ஆர் எஸ் எஸ் மற்றும் இந்து முன்னணியில் பயணித்தவர். பாஜகவில் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக பயணித்தவர். மதுரை மாநகராட்சி மாமன்ற தேர்தல் மற்றும் மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டவர்.
காங்கிரஸ் கட்சியில் மதுரை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக உள்ள நல்லமணிக்கு வேட்பாளராகும் வாய்ப்பிருப்பதாக அப்பகுதி காங்கிரஸ் கட்சியினர் கூறுகின்றனர். ஆனால் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவருமான பால் ஜோசப் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தில் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் மற்றும் மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளராக உள்ள எஸ் ஆர் தங்கபாண்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக ஆசிரியர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த சாம் ஜோயல் ஆசிர் வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். நாம் தமிழர் கட்சியில் க அப்துல் ஹக்கீம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார்.